உங்களுடைய திறமையை கண்டு இனிமே வியப்பார். ஆஹா, இவ்வளவு திறமையான ஒரு நபர் தான் நம்ம கூட நம்மகிட்ட இருந்திருக்காங்களா, இவ்வளோ திறமையான ஒரு பெண் நம்மளுடைய அலுவலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய முதலாளி உங்களை பாராட்டுற அளவுக்கு அவருடைய பார்வை இனிமேல் உங்கள் உங்கள் மேலே படும். உங்கள் திறமையை புரிகிற அளவுக்கு அவருடைய பார்வை இருக்கும். அதனால் புரிஞ்சுக்கிறவே மாட்டார் அப்படின்னு நினச்ச உங்களுடைய மேல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமையை இனிமே பாராட்டுவாங்க. ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இந்த மாதம் வரும். நான் செய்வேன், செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் பிடிவாதமாக செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் நினச்சதை சும்மா அப்படியே அசால்ட்டாக செஞ்சுட்டு போங்க. இப்போ சும்மா டிஸ்டர்ப் ஆகவே வேண்டாம். யார் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் இந்த மாதம் செய்யுங்க. யோசிச்சுக்கிட்டே இருந்தால் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிம்பாங்கள்ல, அதே மாதிரி நீங்கள் யோசிக்கவே வேணாம். முடியுங்க, பார்த்துக்கலாம், என்னன்னாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி தைரியமாக செய்யுங்க. நீங்கள் செஞ்சு முடிச்ச பிறகு பாருங்கள், இந்த வட்டம் உங்களுடைய